இயேசு கிறிஸ்து மாத்திரமே.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மாத்திரமே.
அவர் மனிதனை தேடி பரலோகத்திலிருந்து பூலோகத்துக்கு இறங்கி வந்தார்.
அவர் மனிதனை தேடி பரலோகத்திலிருந்து பூலோகத்துக்கு இறங்கி வந்தார்.
அவர் பெயர் இயேசு கிறிஸ்து.
அவர் பேர் இயேசு கிறிஸ்து.
இயேசு என்று சொன்னால் ரட்சகர் என்ற அர்த்தம்.
இயேசு என்று சொன்னால் இரட்சகர் என்ற அர்த்தம்.
ரட்சகர் என்றால் மனிதனை காப்பாற்றுகிறவர்.
இரட்சகர் என்றால் மனிதனை காப்பாற்றுகின்றவர்.
இயேசு மனிதனை எதிலிருந்து காப்பாற்றுகிறார்?
இயேசு மனிதனை காப்பாற்றுகிறார்.
பாவத்திலிருந்து. இயேசு மனிதனை விடுவித்துக் கொண்டிருக்கிறார்.
இயேசு மனிதனை விடுவித்துக் கொண்டிருக்கிறார்.
நாம் பாவத்திலே பிறக்கிறோம், பாவத்திலே வாழ்கிறோம், பாவத்திலே மரித்து போகிறோம்.
நாம் பாவத்திலே பிறக்கிறோம், பாவத்திலே வாழ்கிறோம், பாவத்திலே மரித்து போகிறோம்.
அப்படி பாவத்திலே மரிக்கிற ஒவ்வொரு மனுஷனையும்
அப்படி பாவத்திலே மரிக்கிற ஒவ்வொரு மனுஷனையும் வரவேற்பதற்காக
வரவேற்பதற்காக அக்னியும் கந்தகம் என்கிற கடல்
அக்னிய கந்தமேறிய கடல்
வரவேற்க காத்துக் கொண்டிருக்கிறது.
வரவேற்க காத்துக் கொண்டிருக்கிறது.
சத்திய வேதம் சொல்லுகிறது, பாவத்தின் சம்பளம் நரகம் என்று.
சத்திய வேதம் சொல்லுகிறது, மனிதர் பாவத்திற்கு ஏகமாய் செத்து போனார்கள்,
ஏகமாய் கெட்டு போனார்கள், நன்மை செய்கிறவன் ஒருவனாகிலும் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது.
நன்மை செய்கிற ஒருவனாகி இல்லை என்று வேதம் சொல்கிறது.
பாவம் செய்கிற எவனும் பாவத்துக்கு அடிமையாக இருக்கிறான்.
பாவம் செய்கிற எவனோ பாவத்துக்கு அடிமையா இருக்கிறான்.
குமாரனாகிய இயேசு கிறிஸ்து உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே நீங்கள் விடுதலை ஆவீர்கள்.
குமாரனாகிய இயேசு கிறிஸ்து உங்களை விடுதலையாக்கினார், மெய்யாகவே நீங்கள் விடுதலை ஆவீர்கள்.
பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் தரித்திரத்திலிருந்தும் வியாதியிலிருந்தும் போராட்டங்களிலிருந்தும் பிரச்சனையிலிருந்தும் இன்றைக்கும் இயேசு மனிதனை விடுவித்துக் கொண்டிருக்கிறார்.
பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் தரித்திரத்திலிருந்தும் வியாதியிலிருந்தும் போராட்டங்களிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் இயேசு மனிதனை விடுவித்துக் கொண்டிருக்கிறார்.
இன்றைக்கு மனிதர்களாகிய நாம் நம்முடைய பாவங்களை போக்குவதற்காக
இன்றைக்கு மனிதர்களாகிய நாம் நம்முடைய பாவங்களை போக்குவதற்காக கோவில் குளங்களை சுற்றுகிறோம்,
கோவில் குளங்களை சுற்றுகிறோம், புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்லுகிறோம், காடு மலைகளுக்கு செல்லுகிறோம்.
புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்கிறோம், காடு மலைகளுக்கு செல்கிறோம்.
இவைகளெல்லாம் நல்ல காரியங்கள் தான்.
ஆனா சொல்லுண்ணா,
பாவங்களை மன்னிக்கிற ஒரே ஒரு தெய்வம்
நம்முடைய பாவங்களை மன்னித்து
ஆண்டவராக இயேசு மாத்திரமே.
ஆண்டவராக இயேசு மாத்திரமே.
அவர் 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 மட்டும்தான் நம்முடைய பாவங்களுக்காக கல்வாரி சிலுவையிலே ஆணிகள் அடிக்கப்பட்டார்.
அவர் மட்டும்தான் நம்முடைய பாவங்களுக்காக கல்வாரி சிலுவையிலே ஆணிகள் அடிக்கப்பட்டார்.
கரங்களிலே ஆணிகள், கால்களிலே ஆணிகள், விலாவிலே ஈட்டி வைத்து குத்தினார்கள்.
கரங்கள்ல ஆணிகள், கால்கள்ல ஆணிகள்.